நியூஸ் பேப்பர் கொஞ்சம் கொடுக்குறீங்களா, பார்த்துட்டு தரேன் என்று யாராவது கேட்டால் எனக்கு ஆபீஸ் வாரி மாமா நினைவுக்கு வருவதும் தொடர்ந்து என் மீது எனக்கு சுய பச்சாதாபமும் ஏற்படுவதையும் தவிர்க்க முடிவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். முதன் முதலில் அவர் அவ்வாறு வாங்கி சென்றதும் அதன் பிறகு நடந்த சில சுவையான சம்பவங்களும் இன்றும் பசுமையாக நினைவில் இருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும். தினசரி செய்தித்தாள்கள் பார்ப்பவர்கள் பல ரகம், அதில் இவர் ஒரு தனி ரகம் என்றுதான் சொல்ல வேண்டும். நான் அந்த பகுதியில் குடியேறிய முதல் நாள் வழக்கமாக நான் பேப்பரை படித்துவிட்டு என் மனைவி ஜானகியிடம் தருவது வழக்கம். அவள் குறுக்கெழுத்து ஸ்போர்ட்ஸ் காலம் என்று பார்த்து திருப்தி அடையும் ரகம் என்றுதான் சொல்ல வேண்டும். அன்றும் நான் படித்துவிட்டு ஜானகி பேப்பரை எடுத்து கொள்ள காத்திருந்தேன். அந்த நேரத்தில் அங்கு வந்த ஆபீஸ் வாரி மாமா, தம்பி நியூஸ் பேப்பர் கொஞ்சம் தர முடியுமா என்றார். ஒரு எழுத்தாளனான நான் பொதுவாக இது போன்ற பேப்பர் புத்தகங்களை இரவல் வாங்குவதை ஆதரிப்பவன் இல்லை. இருப்பினும் என் மனைவி அருகில் ஆச்சரியத்துடன் பார்த்து கொண்டிருக்க அவரிடம் பேப்பரை கொடுத்தேன். காரணம், அந்த பகுதியில் அவர் ஒருவர்தான் வட்டிக்கு பணம் தருபவர். எப்போதாவது அவர் தயவு தேவைப்படுமோ என்ற எண்ணம் என்றுதான் சொல்ல வேண்டும். நானே கொஞ்ச நேரத்தில் கொடுத்துடுறேன் தம்பி என்று கொண்டு சென்றவர் நிஜமாகவே சிறிது நேரத்தில் திரும்ப கொடுத்தார் என்றுதான் சொல்ல வேண்டும். உடனே ஜானகி ஆச்சரியமா இருக்குங்க என்றால் வியந்தபடி என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன ஆச்சரியம் என்றேன் புரியாமல். எடுத்துக்கிட்டு போய் 10 நிமிஷம் கூட இருக்காது, பார்த்தா அவ்வளவு ஸ்பீடா படிக்கிறவர் மாதிரியும் தெரியல, அதான் என்றால் மிகுந்த வியப்புடன் என்றுதான் சொல்ல வேண்டும். சேச்சே, உனக்கு எல்லாத்துலேயும் சந்தேகம், பின்புத்தி, பேப்பர் தான் கொடுத்துட்டாருல்ல, எடுத்துக்கிட்டு போ என்றார் சலிப்புடன். அவர் தொடர்ந்து 2-3 நாட்கள் செய்தித்தாள்களை அதே போல கொண்டு வந்து கொடுக்க எனக்கே சந்தேகம் தொற்றிக் கொண்டது என்றுதான் சொல்ல வேண்டும். பின்பு அவர் ஒவ்வொரு முறை பேப்பரை திரும்ப தரும்போது ஜானகி என்னை சைடு வாக்கில் பார்த்து நக்கலாக சிரித்தது மேலும் எரிச்சல் ஊட்டியது. அடுத்த நாள் அவரை பார்க்கும்போது ஜானகியையும் அருகில் வைத்து கொண்டு கேட்டே தீருவது என்று தீர்மானம் செய்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். ஒரு முறை அவர் வழக்கம் போல பேப்பரை வாங்க வந்தபோது அவரிடம், அங்கிள், இந்த பேப்பரில் நீங்கள் விரும்பி படிக்கிற பகுதி எது என்று கேட்டேன். அவர் தயக்கத்துடன் ஜானகியும் அருகில்தான் நின்று கொண்டிருந்தாள் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் மெல்லிய சங்கோஜத்துடன், அது வேற ஒண்ணுமல்ல தம்பி, நம்மக்கிட்ட கடன் வாங்கினவங்க யாராவது தவறிட்டாங்களான்னு பார்க்கத்தான். ஒரு தடவை இப்படி தான் ஒருவர் வீட்டுக்கு போய் ரொம்ப தர்ம சங்கடமாக போயிடுச்சு என்று விளக்கம் அளித்தார். அதன் பிறகு அவர் ஒவ்வொரு முறை பேப்பர் வாங்கி செல்லும் சிறிது நேரத்திற்கு நான் ஜானகியை நேருக்கு நேர் பார்ப்பதை தவிர்த்து வந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு பிறகு எப்போதாவது எங்களுக்குள் கடன் வாங்குவது பற்றி பேச்சு வரும்போது ஜானகி உங்க ஆபீஸ் வாரி மாமா கிட்டேயே கேளுங்களே என்று நக்கலாக குறிப்பிடுவாள் என்று தான் சொல்ல வேண்டும். நாங்கள் அங்கே குடியிருந்த வீட்டை மாற்றிக்கொண்டு வேறொரு பகுதிக்கு சென்ற சிறிது நாட்களில் அவர் ஒரு முறை என்னை பார்க்க வந்திருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன சார், பேப்பர் வேணுமா என்ன என்றேன் முகத்தில் முடிந்த அளவு சீரியஸாக வைத்து கொண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். அதெல்லாம் இல்லை தம்பி, இங்கே பக்கத்தில் ஒருத்தரை பார்க்க வந்தேன், நீங்களும் இங்கே இருக்கிறதா கேள்விப்பட்டேன், அதான் அப்படியே பார்த்துட்டு போகலாம்னு என்றார் என்றுதான் சொல்ல வேண்டும். அப்படியா, ரொம்ப சந்தோஷம். அப்புறம் பிஸ்னஸ் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு என்றேன் சம்பிரதாயமாக என்றுதான் சொல்ல வேண்டும். முன்ன மாதிரி இல்லை தம்பி, ரொம்ப டல்லு என்றவர் அருகில் மேசையிலிருந்த எனது புத்தகத்தை காட்டி, தம்பி இதை நீங்கள் எழுதுனதுங்களா, நல்லா கனமாக இருக்கே என்று மிகுந்த கவனத்துடன் எனது புத்தகத்தை பிரித்து பார்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆமாம் சார், என்னோட நாவல்கள் சிறுகதைகள்னு மொத்தத்தையும் ஒன்றா தொகுத்து ஒரே புத்தகமாக போட்டுட்டேன் என்றேன் மிகுந்த சந்தோஷத்துடன். யாராவது இதை பற்றி பேச மாட்டார்களா என்று ஏங்கிய காலம். நல்ல விஷயம் தம்பி, பாராட்டுக்கள். இப்போ இது மாதிரியெல்லாம் எழுதுறதுக்கு யார் இருக்கா என்று அங்கலாய்த்தார் என்று தான் சொல்ல வேண்டும். எழுதுவதை கூட பாராட்ட இந்த உலகத்தில் ஒரு ஜீவன் இருக்கிறது என்பதை நினைக்கும் போது மனதுக்கு கொஞ்சம் ஆறுதலாகவும் இருந்தது. நக்கலாக ஜானகியை பார்த்தபடி, படிச்சு பார்க்கறீங்களா, எடுத்துக்கோங்க என்றேன் மிகுந்த மரியாதையுடன். ரொம்ப thanks தம்பி என்று பெருமிதத்துடன் அவர் வாங்கி சென்ற போது ஜானகியின் முகத்தில் மீண்டும் அட என்ற வியப்பு என்று தான் சொல்ல வேண்டும். இது நடந்து சில நாட்களுக்கு பிறகு மீண்டும் ஒரு நாள் நடு ரோட்டில் எதோச்சியாக அவரை சந்தித்தேன். மிகுந்த வருத்தத்துடன் காணப்பட்டார் என்று தான் சொல்ல வேண்டும். விசாரித்த போது பண நெருக்கடியில் இருப்பதாக சொன்னார். பேச்சு வாக்கில் சொல்ல மறந்துட்டேன் தம்பி, உங்க புஸ்தகம் மற்ற புஸ்தகம் மாதிரி இல்லை, ரொம்ப யூஸ்ஃபுல்லான புத்தகம் என்று சிலாகித்தார். அப்போதும் அருகிலிருந்த ஜானகியின் முகத்தில் இவரா என்ற ஆச்சரியம் என்று தான் சொல்ல வேண்டும். நானும் அவருக்கு ஆறுதலாக ஏதாவது கூற வேண்டுமே என நினைத்து, கவலைப்படாதீங்க சார், எல்லாமே மாறும், உங்களுக்கு ஏதாவது உதவி வேணும்னா கூட தயங்காம கேளுங்க என்றான் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அவர் மிகுந்த தயக்கத்துடன், நீங்க தப்பா எடுத்துக்க மாட்டீங்கன்னா கேட்குறேன் என்றார் பீடிகையுடன். ஜானகி என்ன நினைப்பாளோ என்று நினைத்து கொண்டே, சேச்ச உங்களை போய் பரவாயில்லை, தைரியமா கேளுங்க என்றேன். நான் உங்களுக்கு ஒரு சிரமம் இல்லைன்னா ஒரு 50,000 கைமாத்தா கொடுத்தீங்கன்னா ஒரு வாரம் 10 நாளில் திருப்பி கொடுத்துடுறேன் என்றார் சங்கடத்துடன். அருகிலிருந்த ஜானகிக்கு இதில் சிறிது கூட சம்மதமில்லை என்பதை அவள் பார்வையிலேயே உணர்ந்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும். இதுக்கு போய் ஏன் இவ்வளவு தயங்குறீங்க? பணம் தானே, இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், அதுவா முக்கியம்? நாளை சாயங்காலம் கொண்டு வந்து தரேன் என்றேன். இல்லை தம்பி, அது நல்லா இருக்காது, நானே வந்து வாங்கிக்கிறேன், அதான் முறை என்றவர் டான் என்று சரியாக மாலை 5 மணி வீட்டு வாசலில் நின்றிருந்தார் என்று தான் சொல்ல வேண்டும். வாங்க சார் என்று அவரை வரவேற்று 2000 ரூபாய் தாள்கள் 25 எண்ணி அவரிடம் கொடுத்தேன். மிகுந்த மரியாதையுடன் பெற்றுக்கொண்டவர், என்ன இது வரைக்கும் நான் யார்கிட்டையும் கடன் வாங்கினதே இல்லை, அதான் சங்கடமாக இருக்குது. ரொம்ப thanks தம்பி, உங்களை மறக்கவே மாட்டேன். உங்களுக்கும் ரொம்ப தேங்க்ஸ்மா, தம்பிக்கு ரொம்ப தங்கமான மனசு என்று நெளிந்தபடியே வீட்டை விட்டு வெளியேறினார் என்றுதான் சொல்ல வேண்டும். இது நடந்து ஏறக்குறைய ஒரு மாதம் சென்றிருக்கும். அவரிடமிருந்து எந்த பதிலும் இல்லை. ஜானகியின் பார்வையின் உக்கிரம் நாளுக்கு நாள் அதிகரித்தது. அடுத்த நாள் நேரே சென்று பார்த்து விடுவது என முடிவெடுத்து உறங்கச் சென்றேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த நாள் விடியற் காலை ஜானகி, எங்க எழுந்துறீங்க, ஆபீஸ் வாரி மாமா போட்டோ பேப்பர்ல வந்திருக்கு என்று என்னை எழுப்பினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். அட நிஜமாப்பா, எங்க? அந்த பக்கத்தில் என்றேன் நான் தூக்கம் கலைந்த ஆச்சரியத்தில். ஆபீஸ் வாரி காலத்தில் என்றாள் அவள் வழக்கமான நக்கலுடன். அப்பொழுது நான் யாரு நம்ம வடக்கப்பட்டி ராமசாமியா என்பாரே கவுண்டமணி, அந்த நிலைமையில் இருந்தேன். என்ன இருந்தாலும் நீண்ட நாள் பழக்கம், அதிலும் என் எழுத்தை வாசித்தவர், சிலாகித்தவர், கண்டிப்பாக துக்கம் விசாரிக்கவாவது போக வேண்டும் என்று ஜானகியிடம் சொல்லிவிட்டு சற்றே வருத்தம் தோய்ந்த முகத்துடன் அவர் வீட்டுக்கு சென்றிருந்தேன் என்றுதான் சொல்ல வேண்டும். அங்கே சுவரில் மாட்டப்பட்டிருந்த அவர் போட்டோவையும் பார்க்க பாவமாக இருந்தது. அவர் மகன் குடும்ப வக்கீலுடன் ஏதோ பேசி கொண்டிருந்தான். அவனிடம் சென்று ஆதரவாக 4 வார்த்தைகள் சொல்லிவிட்டு சிறிது நேரத்தில் புறப்படலாம் என்று ஒரு ஓரமாக அமர்ந்து கொண்டேன் என்றுதான் சொல்ல வேண்டும்.
அப்போது அந்த வக்கீல் ஏதோ ஒரு டாக்குமெண்டை அவர் மகனிடம் காண்பித்து பேசி கொண்டிருந்த போது எதோச்சியாக காதில் விழுந்தது என்று தான் சொல்ல வேண்டும். தம்பி, இது உங்க அப்பா கையெழுத்து தானான்னு பாருங்க என்றார். இல்லைங்க, அப்பா கை நாட்டு தான் வைப்பார் என்றான் அவன். எனக்கு தலை லேசாக சுற்றுவது போல இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். வெறுப்புடன் அவர் இருந்த அறையை சுற்றி நோட்டமிட்டேன். அவர் வழக்கமாக படுக்கும் கட்டிலுக்கு அருகிலேயே டேபிள் ஃபேன்களும் ஸ்டூலுக்கும் இடையே அண்டை கொடுக்கப்பட்டிருந்தது என் புத்தகம் என்றுதான் சொல்ல வேண்டும். நல்ல வேளை ஜானகியை அழைத்து வரவில்லை என நினைத்து கொண்டேன் என்றாள் என்றான்.